சிம்ம ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இத்தனை நாளா ராகு இரண்டாம் இடத்துலயும் கேது எட்டாம் இடத்துல இருந்து நிறைய பண இழப்புகள், அவமானங்கள், தொழில நஷ்டங்கள், செய்த தொழில் பாதியில நின்னு போச்சு, குடும்பத்துக்குள்ள பிரிவினை, காசு ஏமாந்தது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இப்படிங்கிறதெல்லாம் நிறைய நிறைய போயிட்டு இருக்குது. அதோட சேர்த்து கண்டசனி வேற இருந்துச்சு. அதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்ததுதான் உண்மை. இப்ப அஷ்டம சனி நடக்குது, உங்க ராசிக்குள்ள கேது என்ட்ரி ஆகிறார். அதே போல ராகு ஏழாம் இடத்துக்கு வருகிறார். இருப்பினும் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பெரிய பிளஸ்ஸா சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஜென்மத்துக்குள்ள கேது வருதுன்னா அப்படின்னா நிறைய யோசனைகள், நிறைய சிந்தனைகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், யாருமே கண்டுபிடிக்காத விஷயம், யாருக்குமே யோசிக்காத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யோசனைகளாக வரும். கேது அப்படிங்கிறது பிரபஞ்சம், கேது அப்படிங்கிறது ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த வருடம் முழுவதும் அதீத ஞானங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எதுல வீக்கா இருக்கிறீங்களோ அதுல உங்களைய நல்ல ஞானத்தை கொடுத்து உங்களை அதுல ஒரு வெற்றியாளராக நிச்சயமாக இந்த கேது மாத்துவார். ஜென்மசனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் பண இழப்புகளும் உண்டு, அதே போல அவமானங்களும் உண்டு அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு. அப்போ ராகு கேதுகளும் உள்ள வரும் பொழுது ஏன் அந்த அவமானப்பட்டோம், எதனால நமக்கு பணம் இழக்குது, என்ன ரீசன் அப்படிங்கறது எல்லாத்தையுமே இந்த கேது காட்டி கொடுத்து முற்றிலும் உங்களை ஒரு நல்ல மனிதராக, உங்களை வெற்றியாளராக மாற்றுவதற்குண்டான வாய்ப்பை இந்த கேது கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல பெரிய பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, கேது அப்படிங்கிறது மந்திர சித்திகளை உருவேற்றக்கூடியவர், ஞானத்தை போதிக்கக்கூடியவர், யோகா, மெடிடேஷன், ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு சக்சஸ். ஆனா குடும்பம், குடும்ப ரீதியாக கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரிவினைகள், சண்டை சச்சரவு, புரிதல் குறைவு, அதாவது உயிர்காரகத்துவங்கள் எல்லாமே குறைச்சிரும். ஆனால் இது போல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உங்களுக்கு என்ன பண்ணிருங்க, அதீத ஞானத்தை குறிச்சு அதுல வந்து உங்களுக்கு நல்ல பப்ளிசிட்டி பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அஷ்டமச்சனி நடந்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த கேது உங்களுக்கு மந்திரங்களையும் தெய்வ அனுகிரகத்தையும் இறை வழிபாட்டையும் கொடுத்து உங்களை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்து கேது பார்க்கக்கூடிய இடம் மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப மூன்றாம் இடங்கிறது உங்களுடைய கம்யூனிகேஷன் லெவலை அதிகப்படுத்தும், நிறைய பேர்த்தினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தும், நிறைய பத்திரங்கள் சார்ந்தது, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல வில்லங்கங்கள் வில்லம் வில்லங்கம் இருக்குது, அதெல்லாம் இல்லாம இருக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சகோதரர்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பார். அதே போல மாமனாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை, வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்குதுன்னா அது எல்லாமே உங்களுக்கு விலகி கொடுப்பார். ராகுகேதுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குதுன்னா நல்லா இல்லாம பண்ணும், நல்லா இல்லைன்னா நல்லா இது பண்ணும், அதுதான் உண்மை. அப்போ உங்களுக்கு இந்த உறவுகள் ரீதியாக மாமனார்கிட்ட, இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு அவங்க மூலமாக வரக்கூடிய நன்மைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய பேரோட கான்டாக்ட் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். சோசியல் மீடியால இருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும், உங்களை பிரபலப்படுத்தி விட்டுரும். அந்த இடத்துல நீங்க யாரு என்ன அது அது வந்து உங்க ஜாதக ரீதியை நல்லா பிரபலப்படுத்துதோ, அது தீய தீய விஷயத்துல பிரபலப்படுத்துதோ, அது உங்க ஜாதகத்தினுடைய தசாபுத்தி படி. ஆனா ஏதாவது ஒரு வழியில உங்களை பிரபலப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே பாத்துட்டீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு தொடர்பு ஏற்படுத்துகிறார். அப்போ மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள், அதே போல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவது. சின்ன வயசுல எல்லாம் நம்ம நிறைய ஆசைகள் ஏற்பட்டு இருந்திருக்கும், அதெல்லாமே நிறைவேறாம இருக்கும் இல்லையா, அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றுறது. அதே போல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா அஷ்டமச்சனியில் அவமானப்படுத்துன்னு சொல்றோம். கேது பதினொன்றாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய தொடர்பும், பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய தொடர்பும் தானாக தேடி வரும். இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இல்ல தேவையில்லாத நீங்க தப்பே பண்ணலினாலும் அந்த தப்புக்குண்டான தண்டனையும் அந்த தப்புக்குண்டான ஒரு தலைகுனிவையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடும். நீங்க தப்பே பண்ணலினாலும் அதற்குண்டான விஷயத்தை செஞ்சுட்டு போயிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் ஏதாவது ஒரு வழியில லாபத்தை கொடுத்தே தீரும். பதினொன்றாம் இடங்கிறது லாபம் இல்லையா? இந்த கேது பதினொன்றாம் இடத்தை தொடர்பு ஏற்படுத்துறதுனால லாபம் கொஞ்சம் தடைப்பட்ட பிறகு வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது ராகு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகு வந்து ராசிக்கு ஏழுக்கு வரார். ராகு ராசிக்கு ஏழுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல திருமணம் ஆகாம இருந்தாலும் கூட திருமணம் ஆகிவிடும். ரொம்ப வருஷம் ஆச்சுங்க திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு இருந்தாலும் கூட ஒரு சிலர் கேக்குறாங்க, அஷ்டம சனியில திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் கணக்கே கிடையாது. அஷ்டம சனியில ஏழரை சனியில தான் திருமணம் நடக்கும். நீங்க பார்க்கக்கூடிய வரன் நல்ல வரனா, பொருத்தம் போடக்கூடிய விஷயம் நல்ல விஷயமா, பொது பொருத்தமா பார்க்காம கட்ட பொருத்தங்கள் கிரக பொருத்தங்கள் பார்த்து கரெக்டா பண்ணுனீங்கன்னா எத்தனை சனி வந்தாலும் எத்தனை ராகுகேதுக்கள் வந்தாலும் நல்ல வரன் உங்களை விட்டு பிரியாத வரனா அமைத்து கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அது வந்து உங்களுடைய கையில தான் இருக்கு. அதே போல திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், வம்பு வழக்குகள், சில சில மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. வியாபாரம் நல்லா செழிப்பா இருக்கும். வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்ப வியாபாரம் டல்லா இருக்கு அப்படின்னா வியாபாரம் செழிப்பா இருக்கு. இல்ல வியாபாரம் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுல கொஞ்சம் டல்லாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல ராகு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்து தொடர்புகளை ஏற்படுத்தும் பொழுது அப்பா மூலமாக ஏதாவது பூர்வீக சொத்து, பங்காளி சொத்து, இதெல்லாம் சொத்து பிரச்சனை, தடவழி பிரச்சனை, ஒரே பங்காளி நாலு பேர் வாங்கியிருக்கிறோம் அதுல எல்லாம் பிரச்சனை வருது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல குரு அமைச்சு கொடுப்பது, இதெல்லாமே உண்டு. அதன் மூலமாக ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பதில் ராகு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல படிப்பு தடை, நல்லா படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் படிப்பு தடைகள் ஏற்படும். அல்லது அப்பாவோட பூர்வீக சொத்தெல்லாம் பிரச்சனை இல்லாம இருக்கு அப்படின்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எது இருக்குதோ அது அப்படியே ஆப்போசிட் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார். குரு அமையாமையே இருந்தா நல்ல குரு அமையும். அல்லது குரு இருந்தாங்கன்னா அவர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகள், அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மன சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொள்ளுது. அப்ப அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொள்ளுதுன்னா குழந்தைகளுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க.
அடுத்தடுத்து அந்த குழந்தைக்கு என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், அவர்களுக்கு உண்டான வாழ்க்கைக்கு உண்டான வழிகாட்டி என்ன, அவர்களுக்கு என்ன சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற எல்லா அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டம் சொல்றோம். அப்ப இன்னும் கொஞ்சம் அதிர்ஷ்டம் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மேடம் அஷ்டமச்சனியில அதிர்ஷ்டம் வருமா? அஷ்டமச்சனிலே நிறைய ஜெயிச்சவங்க இருக்காங்க. அஷ்டமச்சனிலேயே நிறைய பேர் வந்து கோடீஸ்வர யோகத்தை பெற்றவர்கள் இருக்காங்க. அது வந்து உங்களுக்கு அந்த ஜாதகத்தினுடைய பலத்தை பொறுத்து தான். அப்போ ஜாதகம் பலமாக இருக்குன்னா ஏதாவது ஒரு வழியில அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். கஷ்டம் வரும், கஷ்டம் வராமலாம் இருக்காது, கஷ்டத்துக்கு அப்புறம் கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அதே போல உங்களுக்கு அஞ்சாம் இடத்த தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது குலதெய்வம் குலதெய்வம் ஸ்தானம் சரியில்லாம இருக்கிறவங்க, குலதெய்வ வழிபாடு பண்ண முடியாம இருக்கிறவங்க, குலதெய்வமே தெரியலீங்க, தெரிஞ்சுமே எங்களுக்கு பிரயோஜனம் இல்லைங்க, ரெண்டு குலதெய்வம் இருக்குது, மூணு குலதெய்வம் இருக்குது, யாரை கும்பிடுறதுன்னு தெரியல, எங்க போறதுன்னு தெரியல, இப்படி குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். நல்ல குலதெய்வத்துல கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, குலதெய்வத்துக்கு கடா வெட்டுறது, விருந்து வைக்கிறது, படையல் வைக்கிறது, இப்படி குலதெய்வத்துக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல உங்களுக்கு பாருங்க, அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகளுடைய ஒழுக்கத்துல கொஞ்சம் கை வைக்கும். சோ அதுலயே கொஞ்சம் கவனமா இருந்து பாத்துட்டீங்கன்னா இருக்க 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 மேன்மேலும் ஆஹ் குடும்ப ஒற்றுமையிலையும் கொஞ்சம் நல்ல கவனத்தை செலுத்தும் பொழுது மேன்மேலும் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. என்னதான் வந்து அஷ்டமச்சனி ப பயத்தை கொடுத்தாலும், என்னதான் அஷ்டமச்சனி பாதகத்தை கொடுத்தாலும், கேது உள்ள என்ட்ரி ஆயிருக்கும் போது தடை தாமதத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஆனா இறை வழிபாட்டையும் தெய்வ நம்பிக்கையும் குல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தையும் தெய்வ வசியத்தையும் நீங்க இப்போ கேது வந்து மந்திரம்னு சொல்றோம், மாயம் மந்திரம் இதெல்லாமே கேது ராகு கேதுகளுக்கு வரும். அதுல கேது வந்து மந்திரங்கள், மந்திர ஜப உருவேத்துறது எல்லாமே கேதுதான். அப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா மூணாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது தெய்வத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி இப்ப இருக்கு. அப்ப சிம்மராசிக்காரங்க சிம்ம லக்னத்துக்காரங்கெல்லாம் தெய்வத்தை வசியம் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஒன்றரை வருட காலங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், உங்க குலதெய்வம், எந்த தெய்வத்தை நீங்க நினைச்சு உருவேத்தி வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அப்படியே வந்து நின்னு பேசும், உங்க கூடவே துணை இருக்கும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. சோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவா ஸ்பிரிச்சுவல் நிறைய இருக்கு. அதே போல நெகட்டிவா பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் உறவுகள் ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொண்டால் இந்த ராகு கேது பயிற்சி மிக யோகமான பயிற்சியாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.